அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ ஒரே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் எதுன்னா இந்த காஞ்ச மிளகா தான். இந்த காஞ்ச மிளகாவை ஒரு நமக்கு தேவையான அளவு ஒரு கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான 20 காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த சிக்கனை நல்லா கழுவி இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதோட இது 1/2 லிட்டர் தயிர் பாக்கெட்டில் நான் முக்கால் வாசி இதில் போட்டிருக்கேன். அது என்ன ஒரு 400 கிராம் இருக்கும். கொஞ்சம் தான் நான் வச்சுட்டுருக்கேன், மீதி எல்லாத்தையும் இதில் போட்டேன். ஒரு 400 தயிர், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ சேர்க்குற உப்பு தான், அப்புறம் நான் சேர்க்குறதில்ல, இதுவே சரியாக இருக்கும். இது வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து நம்ம மற்றபடி எல்லா மசாலாவையும் ரெடி பண்ணுற வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ணுற நேரம்தான் இது ஊற வேண்டியது. இப்போ நல்லா கலந்தாச்சு, ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 3 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், இந்த காஞ்ச மிளகா, ஒரு புடி முந்திரி, அரை மூடி தேங்காய், 2 பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், அந்த லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாமே 2 2, கொஞ்சமாக கல்பாசி, 1 ஸ்பூன் சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக அரைக்க போகிறோம். வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, அந்த மிளகாய் தனியாக, அந்த பச்சை மிளகாயோட விழுது தனியாக, எல்லாத்தையுமே தனியாக அரைக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல மிளகு சீரகம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த கலவையை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வாசனை கம கமன்ட்டு வரும். நல்லா இதை வாசனை வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் பொரியணும். கீழே அடி பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம்தான் ஆகும் இதை வதக்கிறதுக்கு. வதக்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டே. அதனால் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி இதுவும் அந்த மசாலாவோட சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல வாசனை வருங்க. அதுவே நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டாச்சு. ஒரு 4-5 நிமிஷம் வறுத்துருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கை விடாமல் இதை கலந்து விட்டுக்கலாம். இது பாருங்கள், ஒரு கொதி வரட்டும். கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் ஒரு 7-8 நிமிஷம் பொறுத்து நம்ம இதை அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கூடயே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் விழுதியும் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். அடிக்கடி இப்படியே தான் பண்ணுவீங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வேக விட்டுக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து இன்னும் நல்லா வேகட்டும். பாதி அளவு சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இன்னும் பாதி அளவு இந்த மசாலாவில் வேகட்டும். நல்லா கொதி வந்து நல்லா வாசனை கமகமானு வந்திருக்கு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். லெக் பீஸெல்லாம் நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காவும் முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காயும் முந்திரி போட்ட உடனே நம்ம அடுப்பை கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கலாம். நல்லா தம் போட்ட மாதிரியே வேகட்டும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து கொதி வந்துருச்சு. தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்துருக்கு. இப்போ எடுத்து பார்க்கலாம். அருமையாக வந்திருக்கு குழம்பு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
இந்த அடுப்பு கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வித்தியாசமான சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாம்னாலும் வச்சுக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.